பேருக்குமே நன்றி.
நன்றி.
அப்போ லைக் போட்டேன் அப்போ.
ம் ம்.
சரிம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா, தேங்க்ஸ்மா.
சரி ராஜா.
ம். இன்றைக்கி பார்க்குறேம்மா ரோசா, உன் சேனல் பார்த்துறேம்மா, பார்த்துட்டு சொல்கிறேன் நான்.
ம்
என்
ம் ம்.
அன்பு அக்கா வணக்கம்.
வணக்கம்.
ஆ சரிம்மா. ரோஜா, உனக்கு தான் அக்கா வணக்கம் சொல்லுது பாரு, அக்கா தங்கச்சி வணக்கம் சொல்லுது பாரு.
ம் ம் ம்.
இங்கே லைவ் போடலாமா வேணாமான்னு டவுட்டாக தான் உக்காந்தோம்.
என்ன அன்பு அக்கா வணக்கம்.
ரோஜா, நீ சாப்பிட்டியாம்மா?
ரோஜா சாப்பிட்டீங்களாம்மா?
அம்மா அப்பா வணக்கம்.
வணக்கம்.
லைக் தெரியாது. மூர்த்தியா வணக்கம்.
மூர்த்தி வணக்கம்.
மூர்த்தி, மூர்த்தி வணக்கம்மா.
வணக்கம் மூர்த்திக்கு வணக்கம்.
ஒவ்வொரு நாளும் இந்த நேரம் தான் லைவ் போடுவீர்கள்? ஆமாம்மா, ஒரு 8:30லேருந்து 9க்குள்ள, 8:30லேருந்து 9.
8லேருந்து 8:30.
இப்போ தான் மாற்றிக்கணும், 8:30லேருந்து 9 அந்த ரேஞ்சில்.
ம் ம்
எங்கே 8:45க்கு சொன்னேன், ஏறக்குறைய 8:40க்கு சொன்னேன். அம்மா அவங்க ரெடியாகி எல்லாத்தையும் டீ குடிச்சிட்டு வர்றதுக்கெல்லாம் 9 ஆக்கிட்டாங்க. இந்த நேரம் தான்.
ம்.
ஆமாம், இந்த நேரத்தில் தான்மா போடுறோம்.
ஆப்பா.
ம். ஏன்னா ஓரளவுக்கு அந்த 8 மணிக்கு அவங்க சாப்பிட்றவங்க அது இதெல்லாம் கொஞ்சம் முடிச்சிடுவாங்க. நம்ம தான் லேட்டாக சாப்பிடுவோம். அந்நேரத்துக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது.
அம்மா அப்பா வணக்கம்.
மூர்த்திமா சாப்பிட்டீங்களா? குழந்தைங்களாம் சாப்பிட்டாங்களா? அந்த மலர், அந்த முரளின்னு வருது பாருமா, அதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுமா. ரோஜாம்மா, 2 பேரும் கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
ம்
சின்ன குழந்தைங்க போடுது.
ம் ம். கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க ராஜா.
ஆ
அவங்க உங்களுக்கு பண்ணிட்டோம்.
கொஞ்சம் அவங்களுக்கு குழந்தைங்க சப்போர்ட் பண்ணி விடுங்க. முரளி முரளின் முரளி ப்ரோ வணக்கம், சாப்பிட்டீங்களா?
ம்.
நலமா? முரளி இதை கேட்குறாங்க பார், மலர் அக்கா கேட்குறாங்க பார்.
ம் கேட்குறேன். ம். ப்ரோ வணக்கம். சாப்பிட்டீங்களா? நலமா?
நாம் சாப்பிட்டோம், சாதம் உருளைக்கிழங்கு குழம்பு.
ம் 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 ம்
Super super. அப்பா பேனர் கொடுங்க. முரளி, நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டரா?
ம் ம்
நலமா? தாயின் மடியில்.
ம்.
முரளி வணக்கம். முரளி அதை சொல்கிறாங்க பாரு அக்காங்க, 2 பேரும் சிஸ்டர்ஸ். அவங்க சப்போர்ட் அவங்களுக்கு கொடுங்க, அவங்க உங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அனுபவம் நல்லா இருக்கும். எதனா டவுட்டுனா கூட நீங்கள் கேட்டுக்கலாம்.
வணக்கம் வணக்கம் சொல்கிறாங்க பாருமா.
வணக்கம் வணக்கம்.
ரோஜா, உனக்கு தான் வணக்கம் சொல்கிறாங்க பாருமா. அவங்க சேனலெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் முரளி. என்ன டவுட்டுன்னா கூட நாங்கள் லைனில் கிடைக்கலனா கூட அவங்கள கேட்கலாம். ஏன்னா அவங்களாம் இப்போ தான் அவங்க மலர் இப்போ தான் மானிட்டைசேஷன் ஆச்சு அவங்களுக்கு. ஸ்பானர் தாங்கப்பா. சரிம்மா. ஓ, மேலே கமெண்ட் படிக்கவில்லை அப்படியா? இல்லையாம்மா, கரெக்டாக வந்துனே இருக்குதே. மேலே என்ன இது? கரெக்டாக படிச்சுன்னு வரணுமா? நான் சாதப்போ பேனர் கொடுங்களா? பேனரா? முரளி ப்ரோ வணக்கம், சாப்பிட்டீங்களா? நலமா? ஒவ்வொரு நாளும் இந்த நேரம் தான் நாங்கள் சாப்பிட்டோம். உருளைக்கிழங்கு எல்லாமே படிச்சுட்டு தான் ஆகுது. அப்போ பேனர் கொடுங்களா? சரிம்மா சரிம்மா.
பேனர்.